எவ்வளவு இரக்கம் உள்ளவன் சகோதரர்களே, எவ்வளவு இரக்கம் உள்ளவன். அவன் ரஹ்மத்துக்குரிய மாதம் இந்த மாதம். சஹி முஸ்லிம்ல வருது ஹதீஸ். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கைதிகள் கொண்டு வரப்பட்டார்கள். பிணை கைதிகள், பணைய கைதிகள் கொண்டு வரப்பட்டார்கள். கொண்டு வந்த நேரம் அதுல ஒரு பொம்புல தன்னுடைய குழந்தைய காணாமாக்கிட்ட. புள்ளைய காணல. உம்மா தேர்றா தேர்றா தேர்றா. சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறான். கொஞ்ச நேரத்துல புள்ள கிடைச்சிட்டு. கிடைச்சதோட அந்த தாய்க்கு வந்த சந்தோஷம், அப்படியே அந்த புள்ளைய தூக்கி வாரி அள்ளி எடுத்து முத்த மலைகளால் அந்த குழந்தையை குளிப்பாட்டி பால் கொடுக்க ஆரம்பித்தாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, ஏ தோழர்களே, ஏ தோழர்களே, நண்பர்களே, இந்த தாய் இந்த குழந்தைய நெருப்புல போட விரும்புவாளா? யா ரசூலல்லாஹ், எவ்வளவு இரக்கம், எவ்வளவு பாசம், எவ்வளவு அன்பு. இந்த புள்ளைய இந்த அருமையான தாய் நெருப்புல போடுவாளா யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க, இந்த தாயுடைய அன்பு உங்களுக்கு விளங்குது. எங்கட அல்லாஹ் எப்படி அன்புள்ளவன் தெரியுமா? லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. இந்த தாயை விட அல்லாஹ் பல மடங்கு எங்களோடையும் உங்களோடையும் இரக்கம் உள்ளவன். அதான் சகோதரர்களே, நம்மளை விட்டு வைத்திருக்கிறான் அவன். அவன் இரக்கம் நாங்க வாழ்றது. இல்லாட்டி தொழுகையை விட்ட உடனே தண்டனை இறங்கினா என்ன நடக்கும்? ஒரு தொழுகையை விட்டா ஆகரத்துல எண்பதினாயிரம் வருஷம் நெருப்புல பத்தோன். ஆகரத்துல. உலகத்துல ஒரு தொழுகையை விட்டதற்காக நம்மை பிடித்தால் இன்னைக்கு நம்ம ஊர்ல எத்தனை பேர் மிச்சமாகுவான்? ஒரு தொழுகையா உர்றான் எங்கட முஸ்லிம். சுபஹானல்லாஹ், ஒரு தொழுகையா உர்றான். பிறந்தத்திலிருந்து தொழாம இருக்கிறான் எத்தனையோ பேர். பிறந்தத்திலிருந்து தொழாம இருக்கிறான் எத்தனையோ பேர். பிறந்தத்திலிருந்து பள்ளி பக்கம் வராம இருக்கிறான் எத்தனையோ பேர். இன்றைக்கும் சந்தர்ப்பம் அவனுக்கு.